வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ஜூன் மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எவ்வாறு எந்த தேதியில் ஏற்பட போகுது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஜூன் 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மாத கிரகநிலை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்து சிறப்பாக இருக்குது. எடுத்த காரியத்தை எப்பவுமே சாதிக்கக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதமும் சாதனை புரியக்கூடிய மாதமாக தான் இந்த மாதமும் உங்களுக்கு அமைந்திருக்கு. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்புகள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புதிய நண்பர்கள் மூலியமாகவும் புதிய நட்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பண வரத்து சிறப்பாக இருக்குது. மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை கூட நீங்கள் ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சுட்டு எல்லாரோட பாராட்டும் பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது.
எண்ணியதை எண்ணியபடி செய்து முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கு நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்கு. அதற்கு உங்களுடைய நண்பர்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. ஆன்மீக பணியெல்லாம் உங்களுடைய நாட்டம் அதிகரித்து காணப்படும். சுக்கிரன் சஞ்சாரம் ராசியை பார்ப்பதனால விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. புதிய விதமாக நீங்கள் சிந்திச்சு செயல்படுறதுனால எதிர்பார்த்த லாபமும் நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உத்தியோகத்தில் நீங்கள் புதுவிதமான யுக்தியை பயன்படுத்துவீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த நிதியும் அதிலிருந்து கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்கிறதுக்கு. புதிய வேலையை பற்றி உங்களுடைய சிந்தனையும் அதிகரிக்கும். சில பேர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு பதவி உயர்வுலாம் கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் காணப்படும். கணவன் மனைவியிடையே இருந்த ஊழல் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த மாதம் ஏதாவது ஒரு சாதனை செய்துட்டு வருவாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்புங்க. அதே மாதிரி குடும்பத்தாரோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதன் மூலிமா உங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் எடுத்த காரியத்தில் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்குனீங்க அப்படின்னாலும் அதில் எப்படியாவது கடுமையாக முயற்சி செய்து அதில் வெற்றி பெற்றுவீங்க. அதனாலேயே உங்களை மற்றவங்கெல்லாம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு தன அதிபதி குரு சஞ்சாரம் பண வரத்தை அதிகப்படுத்துவார். அதனால் பேச்செல்லாம் கொஞ்சம் இனிமை, சாதுர்த்தியம் இவற்றெல்லாம் கொஞ்சம் எடுத்த காரியத்தை கைகூட வைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக இருக்கிறதுனாலேயே நிறைய விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சூரியனோட ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதனால அனைவருடனும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க பூர்வீக சொத்து மூலிமா நல்ல வர வேண்டிய பாக்கியெல்லாம் இந்த டைம் வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக நம்ம கைக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதுநாள் வரையிலும் உங்களுடைய தொழிலில் ஒரு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் கடுமையாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடுமையாக நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னாவே இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். வீண் அலைச்சல்லாம் உண்டாகுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனை செய்யாமல் தானாக எதையாவது செய்வாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் இதனால் மனக்குழப்பமும் உங்களுக்கு ஏற்படும். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, அதனால தான் நம்மக்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வேணாங்க. வர இருக்கிற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையும் தர இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் கூடுதலாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எதிர்கால கல்வி பற்றி உங்களுடைய சிந்தனை மேலோங்கி இருக்கிறதுனாலேயே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனாலேயே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்யலாம் அப்படின்னு சில பேர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அது தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு கொஞ்சம் குறைந்து இருக்கிறதுனால ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையால் எந்த ஒரு செயல்லையும் நல்ல ஒரு காரியத்தை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சில் இனிமையாக நீங்கள் பேசுகிறதுனாலேயே நிறைய வாடிக்கையாளர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு திருமணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதனால் மேல் அதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்கிறதுக்கு. உறவினர்கள் நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவியெல்லாம் தக்க சமயத்தில் கிடைக்கிறதுனாலேயே நல்ல ஒரு பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுடைய பெயரும் மதிப்பும் அதிகரித்து காணப்படும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் கல்வியை பற்றி மன சஞ்சாரம்லாம் நீங்கி ஒரு நிம்மதி உண்டாகும். பெரியோர்களின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வள்ளி தேவசேனா சமுத்திரம் உள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கை இன்பம் பெருகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.